ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் பிளான் எப்படி காட்டுறது, பிளான் எப்படி கொடுக்கறது? ஒரே இடத்துல அரைச்சமாவே திரும்ப அரைக்கிற மாதிரி எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பிளான். எத்தனை பேர் வந்தாலும் சரி, வேற வேற தேவைகள் இருந்து வந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பிளான் கொடுக்குறது. வாழ்வியல் முறை பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருபத்தி ஏழுல ஒரு ரூபா செலவு இருந்துச்சு. இதே பிளான் இப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்கிறது, இது வேலைக்கு ஆகாது. நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கை பொறுத்தளவில் பிளான் கொடுக்கறது, அதுக்கு ஒரு அருமையான பேர் இருக்கு இங்க. பிளான் கொடுக்கறது அப்படிங்கிறத தாண்டி பிரசன்டேஷன் கொடுக்கறதுன்னு சொல்லுவோம். பிரசன்டேஷன்னா என்னங்க? அன்பளிப்பு இல்லையா? பிரசன்ட் பண்றது, ஒரு ஆளுக்கு பிரசன்ட் பண்றது. இப்போ நான் நேசிக்கிற ஒரு நபருக்கு நான் பிரசன்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன்னா அவங்க எதெல்லாம் விரும்புவாங்க, அவங்களுக்கு என்ன தேவைப்படும், என்ன கொடுத்தா என்ன நினைச்சிட்டே இருப்பாங்க. நான் இப்படி யோசிப்பேன். லவ் பண்றவங்க லவ்வருக்கு கொடுக்குறப்ப அவங்களுக்கு பிடிச்சது அவங்க மனசுல எப்படியெல்லாம் நிற்கணும், நாலு நாள் கணக்கில் செலவு பண்ணுவாங்க. அவங்களுக்கு எது பிடிக்கும், என்ன வாங்கலாம், போயிட்டு திரும்பிடுவாங்க. கடையில் போயிட்டு வேற வாங்குவாங்க, நிறைய ட்ரை பண்ணுவாங்க அவங்க பர்த்டேக்கு. எப்போ லவ் பண்றப்போ. அதுக்கப்புறம் அது பாட்டு வீட்டில் தானே கிடக்குதுன்னு விட்டுட்டு போய் ஆரம்பிச்சிருவாங்க. அது வேற கதை. ஒரு மதிக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய நபர், நான் நேசிக்கிற ஒரு குரு, அவருக்கு நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அவருடைய மனசுல நான் நிற்கணும். அது மாதிரி அவருக்கு என்ன தேவைப்படும், எதை அவர் விரும்புவார். சின்ன பொருள் பெரிய பொருள் எல்லாம் இங்க இல்லை. அவருக்கு என்ன தேவைப்படும், அவர் எப்படி என்ன உணருவார், இந்த ரெண்டு சிந்தனை நம்ம மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். இதுக்கு பேரு தான் பிரசன்ட் பண்றது. என்ன வாங்கி கொடுக்கலாம், என்ன வாங்கி கொடுக்கலாம், என்ன வாங்கி கொடுக்கலாம், காஸ்ட்லியா வாங்கி கொடுப்போம் அப்படி தோணாது மனசு. எது அவங்களுக்கு பிரயோஜனப்படும், அவங்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணும். மெசேஜ் கொடுக்குற ஆளுக்கு மெசேஜ் கொடுக்கறது மாதிரி, ஒரு தீம் கொடுக்குற நபர் மாதிரி, ஒரு சிலருக்கு பேனா கொடுக்கறது, இன்னும் நிறைய எவ்வளவோ சொல்லிக்கிட்டே போலாம். ஏன்னா இந்த தேசத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தேவைகள் வேற வேற, எல்லாருக்கும் ஒரே தேவை கிடையாது. அத்தனை தேவைகளினுடைய அடிப்படை காரணம் பணமா இருக்கலாம். ஆனா நேரடியா தேவைன்னு பார்த்தா வேற வேற தேவைகள் இருக்கு. ஒருத்தர் வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துருப்பாரு, அடைஞ்சு போய் கிடப்பாரு. ஒருத்தர் பணம் இருக்கும், எல்லாம் இருக்கும், கூட பேசுறதுக்கு ஆறுதல் பேசுறதுக்கு ஆள் இருக்காது. நிறைய இதே மாதிரி ஒரு நபருக்கு எல்லாமே இருக்கும், பணமே இருக்காது. பணத்தினால மிகப்பெரிய அளவில் அவமானப்பட்டிருப்பாரு. அது மாதிரி நிறைய அடி வாங்கியிருப்பாங்க, வலிகள் நிறைய இருக்கும், ஃப்ரீ மைண்ட் இருக்காது, நாலேஜ் இருக்காது, சின்ன சின்ன விஷயத்துக்கு எமோஷனல் ஆயிட்டு இருப்பாங்க. இப்படி பலவிதமான மனிதர்கள் பலவிதமான தேவைகள்ல இருக்காங்க. அவங்களுடைய தேவையை தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் கொடுத்தா தான் அது பக்கா பியூர் பிரசன்டேஷன். அது பிளான் இல்லை, அந்த இடத்துல பிரசன்டேஷனா மாறிடுது. அவர் கொடுக்குற அன்பளிப்பா மாறிடுது. அவருடைய வாழ்க்கையை மாத்துறதுக்கு நாம கொடுக்கக்கூடிய அன்பளிப்பு, அவருடைய தேவை. நீ இதைத்தானே தேடிக்கிட்டு இருந்த, இதைத்தானே தேடிக்கிட்டு இருந்த, இந்தா இதை வச்சு நீ நல்லா இரு, இந்தா இதை வச்சு நீ உன்னுடைய வாழ்க்கை மாறட்டும் அப்படின்னு கொடுக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான இண்டஸ்ட்ரி நெட்வொர்க் இண்டஸ்ட்ரி. ஆனா இங்க போய் ஐயா வந்து சேர்ந்துக்க வந்து சேர்ந்துக்க வந்து சேர்ந்துக்கன்னு கெஞ்சுறது இல்லை.
பிளான் கொடுக்கறப்ப கெத்தா கொடுக்க தெரியணும், தைரியமா கொடுக்க தெரியணும். எஸ், இதுல சின்ன சின்ன சவால் இருக்கும். அதை எப்படி நம்ம மீட் அவுட் ஆகுறது, அதுல இருந்து எப்படி அதை கத்துக்கிட்டு மேல வர்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீ நின்னைனா உனக்கு என்ன தேவைன்னு இந்த உலகத்தை நினைக்கிறியோ அந்த தேவை நிறைவேறும். உன் தேவை பூர்த்தி ஆகுதுன்னா நீ உன்னை கொடுக்கணும்ல, ஒன்னு கொடுத்தா தானே ஒன்னு கிடைக்கும். டைம் கொடுக்கணும். டைமும் மணியும் சின்ன அளவா கொடுத்தா நாலேஜ் எடுக்கலாம். அந்த நாலேஜ் இந்த இண்டஸ்ட்ரிக்கு தேவைப்படக்கூடிய நாலேஜா நம்ம வளர்த்துக்கிறப்போ இதுல என்னெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ அத்தனையும் சாதிக்க முடியும். சூப்பரான ஒரு இடம். பின்னாடி மரம் பார்த்துருப்பீங்க, அது கருவேல் மரத்திலேயே அந்த சாலி மாதிரி இருக்கக்கூடிய மரம். அருமையா இருக்கு. ஒரு நிழல் கொடை மாதிரி ஒரு கோயில் சின்னதா கண்டமனூருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இடம். பின்னால் அப்படியே கரடு ஒன்று, ரொம்ப அருமையா இருக்கு அந்த மலை, சின்னதா சூப்பர் அருமையான லொக்கேஷன். டூ வீலர்ல வந்ததுனால நிறைய காத்து. திரும்பவும் கவனிங்க, அடுத்தவங்களுடைய தேவையை பூர்த்தி பண்றது, அடுத்தவங்களுடைய தேவையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு அன்பளிப்பா இருக்கிற மாதிரி அவங்களுடைய இதயத்துக்குள்ள நுழைஞ்சு கொடுக்கறது, அந்த மாதிரி இருக்கணும். பிளான் பிரசன்டேஷன் சுரீர்னு இருக்கணும் அடிச்சா. Thank you to all.